திருப்பூரில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் இரண்டு நாட்கள் நடைபெற்றது இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுடன் மாநில அளவில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர் மேலும் வரவிருக்கும் தேர்தல் பணிகள் மற்றும் கடந்த மூன்று கால செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது கூட்டத்தை தொடர்ந்து எஸ்டிபிஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார் அப்போது அவர் கூறுகையில் மூன்று ஆண்டுகளுக்கான புதிய மாநில செயற்குழுவையும் புதிய மாநில நிர்வாகிகளையும் தேர்ந்தெடுப்பதற்கான மாநில பொதுக்குழு கூட்டம் நமது திருப்பூர் மாநகரில் நேற்றும் இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த இரண்டு நாள் நமது தமிழ்நாட்டுடைய மாநில பொதுக்குழுவில் வரவிருக்கிற மூன்று ஆண்டுகளுக்கான இருபத்தைந்து மாநில செயற்குழு உறுப்பினர்களையும் அதிலிருந்து மாநில தலைவர் மாநில துணைத் தலைவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர்கள் செயலாளர்கள் உள்ளிட்ட பொறுப்புகளுக்கான நிர்வாகிகளை நமது அகில அகில இந்திய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய இல்லியாஸ் தும்பே சாஹிப் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் இந்த மாநில பொதுக்குழுவில் இரண்டு நாளில் தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல்கள் அதுபோல அகில இந்திய அளவிலான அரசியல் சூழல்கள் எஸ்டிபிஐ கட்சியினுடைய கடந்த மூன்று ஆண்டுகளுடைய செயல்பாடுகள் அது முழுவதுமாக இந்த மாநில பொதுக்குழுவில் மேலாய்வு செய்யப்பட்டிருக்கிறது வரவிருக்கிற மூன்று ஆண்டுகளுக்கான எதிர்கால செயல் திட்டங்களை எவ்வாறு தேர்தலில் வெற்றி பெறுவது அதுபோல இன்னும் இந்த எஸ்டிபிஐ கட்சியை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் எடுத்து செல்வதற்கான வழிகாட்டுதல்கள் என்ன என்பதை பற்றிய மிக தீவிர மிக மிக ஆழமான மீளாய்வுகளை எஸ்டிபிஐ கட்சியுடைய மாநில பொதுக்குழு நடத்தியிருக்கிறது இந்த மேலாய்வுகளின் விளைவாக இருபத்தி ஐந்து தீர்மானங்களை நாங்கள் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இந்த மாநில பொதுக்குழு இப்பொழுது கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறது குறிப்பாக இந்த தமிழ்நாட்டினுடைய மாணவ கண்மணியுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிற மிக மோசமான நீட்டு தேர்வில் இருந்து விளக்க வேண்டும் என்று கேட்கிற அந்த கோரிக்கை இதுவரை சட்ட ரீதியிலாக அதற்கான எந்தவிதமான முயற்சிகளையும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை எனவே வலிமையான முறையில் மாணவர்களுடைய எதிர்காலத்தை வீழ்த்துகிற நாசமாக்குகிற இந்த நீட் தேர்விலிருந்து விளக்கு பெறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் உடனடியாக தமிழக அரசு மேற்கொண்டிட வேண்டும் மாணவ கண்மணியுடைய எதிர்காலத்தை காத்திருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த பொதுக்குழு மாநில அரசை இப்பொழுது வலியுறுத்தியிருக்கிறது அதுபோல மாநில கல்விக் கொள்கை இப்போ புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசு அமல்படுத்தி இருக்கிறது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக மாநில கல்விக் கொள்கை உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் இது மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாத்திடும் தமிழ்நாட்டு உணர்வுகளோடு தமிழ் மக்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துற அந்த மாநில கல்விக் கொள்கையை உடனடியாக அமல்படுத்திட வேண்டும் அதை கிடப்பில் வைத்துவிடக்கூடாது பள்ளிக்கல்வித்துறை எத்தனையோ சருக்கல்களை சந்தித்திருக்கிறது பள்ளிக்கல்வித்துறை கல்வித்துறை எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் அது வந்து லீவா இருந்தாலும் சரி அல்லது பள்ளி திறப்பாக இருந்தாலும் சரி அத்தனையிலும் மிகப்பெரிய சருக்களை சந்திக்கிற துறையாக பள்ளிகல்வித்துறை இருக்கிறது எனவே அந்த சருக்களில் இருந்து அதை மீட்டிடுவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்திட வேண்டும் அதுபோல திருப்பூர் உள்ளிட்ட கோவை மண்டலம் அது தொழில் நகரமாக இருக்கிறது ஆனால் தொழில் இப்பொழுது மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தினுடைய உதவி இல்லாததின் காரணமாகத்தான் அந்த தொழில்கள் நசிந்து வருகிறது எனவே அரசு உடனடியாக பனியன் தொழில் பின்னலாடை தொழில் அதுபோல இயந்திர உற்பத்திக்கான எல்லா விதமான உதவிகளையும் உடனடியாக செய்திட வேண்டும் என்று இந்த பொதுக்குழு மத்திய மாநில அரசுகளை நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதுபோல காலி அரசு பணியிடங்களை விரைவாக நிரப்புவது நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை ரத்து செய்வது பல்கலைக்கழகங்களில் சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த பேராசிரியர்களை துணைவேந்தர்களாக நியமிப்பது ஏழு சதவீத ஒதுக்கீட்டை சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு வழங்குவது சிறைவாசிகள் ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்வது உள்ளிட்ட இந்தியாவை தமிழ்நாட்டை பாதிக்கிற அத்தனை விஷயங்களிலும் இருபத்தி ஐந்து தீர்மானங்களை இந்த மாநில பொதுக்குழு எடுத்திருக்கிறது அந்த தீர்மானங்கள் விரிவாக ஊடக நண்பர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது இந்த தீர்மானங்களை உடனடியாக ஒன்றிய மாநில அரசுகள் பரி அவை பரிசோதித்து இந்த தீர்மானங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்று சொல்லி எஸ்டிபி கட்சியுடைய மாநில பொதுக்குழு ஒன்றிய மாநில அரசுகளை வலியுறுத்துகிறது எங்களுடைய பொதுக்குழுவை பொறுத்தவரை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிர்வாகிகள் மூன்று ஆண்டுகளுக்கு இருப்பார்கள் அப்பொழுது கிளையிலிருந்து தேசிய தலைமை வரை எல்லாம் தேர்தல் அடிப்படையில் மாற்றம் செய்யப்படும் அது மாதிரியான மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் தேர்தலுக்காக வேண்டி அதாவது உள்கட்சி தேர்தலுக்காக வேண்டிதான் இந்த பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்கிறது இது சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக கூட்டப்படவில்லை ஆனாலும் கூட வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ கட்சி சட்டமன்றத்திலே நுழைவதற்கு தேவையான எல்லா திட்டங்களையும் தீட்டுவது அதற்கு தேவையான தேர்தல் நகர்வுகளை முன்னெடுப்பது என்கிற தீர்மானங்களை நாங்கள் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக நாங்கள் எடுத்திருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் இருந்து எஸ்டிபி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்குள் நுழைகிற ஒரு சட்டமன்றமாக இருக்கும் என்கிற வகையிலான தீர்மானங்களை இந்த திட்டங்களை நாங்கள் இந்த பொதுக்குழுவில் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் எனவே அது நாங்க ஏற்கனவே அதுக்கு அதுக்காக வேண்டி எங்களுடைய மாநில செயலாளர் தலைமையில பார்வையிட்டோம் அரசாங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கை வச்சோம் பொதுவாக இந்த அரசு என்னன்னா ஒரு பிரச்சனை நடந்த உடனே உடனடியாக அது ஒரு அறிக்கை வருகிறது ஆனால் அதற்கு பின்பு முழுவதுமாக அதை தீர்ப்பதற்கான எந்த நடவடிக்கையும் இல்லை இப்ப போதைப் பொருள் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா கொலை கொள்ளைகளுக்கும் காரணம் போதை பொருள் தான் போதை தமிழகம் உருவாக்க வேண்டும்னு முதல்வர் டிவியில் பேசுகிறார் ஆனால் ஃபீல்டில் போய் களத்தில் போய் பார்த்தா போதைப் பொருள் வீட்டுக்கு வீடு வெளிநாட்டில் கிடைக்கிற கோகைன் போன்ற பொருள் கூட சாக்லேட் வடிவில் பள்ளி கல்லூரி வாசலில் கிடைக்குது அப்போ காவல்துறை என்ன செய்து அரசாங்கம் என்ன செய்கிறது என்கிற கேள்விகள் வருகிறது அல்லவா இது எதையுமே நிறைவேற்றுகிற அரசாங்க இந்த அரசு இல்லை அதில் ஒன்று பாண்டியன் நகரில் நடத்தப்பட்ட அந்த வெடிகுண்டு அந்த சம்பவத்துல இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு கிடைக்கல இழப்பீடு கிடைக்கவில்லை என்பது மட்டுமல்ல அதற்கு பின்னால் இருக்கிற சதி வேலைகள் என்ன என்பது கூட இதுவரை பகிரங்கப்படுத்தப்படவில்லை எனவே இதெல்லாம் அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது எனவே இழப்பீடு வழங்க வேண்டும் அதோடு சேர்ந்து நீதியும் வழங்க வேண்டும் பாண்டிய நகரில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு தேவையான நீதியையும் இழப்பீடையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டே இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அஇஅதிமுக கூட்டணியோடு நாங்கள் போட்டியிட்டோம் அதே போல வரவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலையும் எஸ்டிபி கட்சி அஇஅதிமுக கூட்டணியில் போட்டியிட வேண்டும் அதோடு சேர்ந்து வெற்றி வாய்ப்பை வெற்றிக்கான எல்லா திட்டமிடலையும் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி கற்பழிப்புகள் என்று சொல்லி தமிழ்நாடா எதுமாக என்று சிந்திக்கிற அளவிற்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சீராய் ஒரு ஒரு மறு சீரமைப்பு தேவை என்று சொல்லுகிற அளவில் இருக்கிறது அப்படி எந்த மாடலும் இங்கே பணி செய்ததாக நம்மளால களத்தில் அதை பார்க்க முடியவில்லை எனவே ஒரு மாற்றம் அவசியமாக இருக்கிறது